Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா ரயில். இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டிருந்தேன் எப்படி இருந்ததுன்னா, அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எதுக்காக இந்த வடநாட்டுக்காரங்களாம் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க, அவங்க வேலை செய்கிறதுனால தமிழர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைலாம் வருது, அதை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்குது. செகண்ட் ஹாஃபில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஊரில் வடக்கன்கள் இருக்கிறதுனால என்ன பிரச்சனை, எல்லாருமே எல்லா ஊர்லேயும் பிழைக்க வர்றதுக்கு மனுஷங்க தானே, மிக முக்கியமாக மனுஷங்களே யார், வேற ஒரு ஆத்மா இந்த உலகத்தில் பிழைக்கிறதுக்காக வரவங்க தான். அப்படி இருக்கும்போது எல்லாருமே சந்தோஷமாக வேலையை பார்த்துட்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகலாமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் படம் பார்த்ததுக்கப்புறமா இவங்க சொன்ன எந்த ஒரு கதையுமே இந்த படத்தில் இல்லைன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கான ரீசன் என்னென்னா, ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு படத்தை பார்க்குறாங்க, அந்த படத்துலேருந்து என்ன தேவையோ அவங்க எடுத்துக்கிறாங்க. பட் அதை தாண்டி இந்த படத்தில் ரொம்ப நல்ல ரொம்ப அழகான ஒரு கண்டென்ட் இருக்குது. ஆக்சுவலாக நான் இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்லேயே வந்து எனக்கு இந்த ரயில் அப்படின்ற படம் ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது. அதுக்கான ரீசன் என்னென்னா, இந்த படத்தில் ஒரு ட்ராமாவாக ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி இந்த படத்தில் காமெடியாக இருக்கட்டும், மிக முக்கியமாக ஒரு ஒரு ட்ராஜடி ஒன்று எப்பவுமே அந்த ஃபேமிலி ட்ராமாக்குள்ளே ஒன்று இருக்கலாம். அது எப்பவுமே ஒருத்தன் நல்லவனாக இருக்கணுன்றது அவசியம் கிடையாது, எப்பயுமே ஒருத்தன் கெட்டவனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்படி பல லேயர்ஸை இந்த படம் ஹேண்டில் பண்ணியிருந்து, மிக முக்கியமாக ஒருத்தர் பணக்காரராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் எப்பயுமே ஒரு பணக்கார பையனை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுலாம் அவசியம் இல்லை அவங்க பொண்ணை. அதை தாண்டி யாருமே ஊர் பேர் தெரியாத ஒரு ஆளு கூட கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கான ரீசனாக என்ன இருக்கலாம்னா, அவங்க பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும், யாருடைய டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸில் ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஆனால் அங்கே நடக்கிறதே டுவோர்ட்ஸ் the எக்ஸ்ட்ரீமாக ஒன்று நடக்குது. இவர் பார்த்த பையன் வேற, கல்யாணம் ஆனதுக்கப்புறமா மாறின ஒரு பையன் வேற அப்படின்ற ஒரு ஃபீல்னு சொல்லிட்டு நிறைய லேயர் பை லேயராக இந்த படத்தை பற்றி பேசணுன்ற ஒரு ஃபீல் எனக்கு இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா இருந்தது. படத்தோட கதை என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு காம்பவுண்டுக்குள்ளே ஒரு பாட்டி தான் அந்த ஹவுஸ் ஓனராக இருக்காங்க. அதே காம்பவுண்டுக்குள்ளே ஒரு குடிகாரனாக ஒருத்தர் இருக்கார், அவங்களுக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க காம்பவுண்ட்லேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்திக்காரர் ஒருத்தர் இருக்கார். இவங்களுடைய லைஃப் ஜேர்னி அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ஹிந்திக்காரரை இந்த குடிகார அங்கிள் வந்து சாகடிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. கடைசியில் அவருடைய ஆசை நிறைவேறிச்சா இல்லையா, அதுக்கப்புறம் இந்த படம் எதை நோக்கி ட்ராவல் ஆகுதுன்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்தோடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக தேனி ஈஸ்வருடைய சினிமோட்டோகிராஃபி. எதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, படத்தோட ஃபஸ்ட்டு ஃப்ரேமுங்க, இப்போ ஹீரோ படுத்துட்டு இருக்காரு, அவருக்கு பின்னாடி கேமரா இருக்குது, அந்த பக்கம் மெயின் ரோடு இருக்குது. அதுலேயே ஓவரால் அந்த ஊர் அந்த கிராமம் எதை நோக்கி இருக்குது, அந்த ஓவராலாக அந்த ஊரை ஒரு ஜாகிரஃபியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். அண்டு அந்த ஆடை அப்படியே மேய்ச்சிட்டு வராங்க. நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேயே உங்களுக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிரும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த சினிமாட்டோகிராஃபர் ஒர்க் அப் பண்ணியிருந்தார். வெறும் இந்த இடம் மட்டும் இல்லை, படம் த்ரூ அவுட்டாக ஸ்டார்ட் டு ஹெண்டு கமர்ஷியலாக எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன மாதிரியான ஃப்ரேமிங் வேணுமோ அதுவும் சரி, இதை தாண்டி இவருக்குன்னு இந்த படத்துக்கான ஒரு என்விரான்மெண்ட்டை டீல் பண்ணணும், அவங்களுடைய கேரக்டரை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு முக்கியமாக எனக்கு இன்னொரு ஒரு சீக்வன்ஸ் எது பிடிச்சிருந்தா, ராத்திரியில் ஒன்று பண்ணியிருப்பாங்க.
அதில் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சார் அவரோட ஆக்டிங்கும் பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப இக்கட்டான ஒரு த்ரில்லிங்கான ஒரு சுச்சுவேஷன். அந்த த்ரில்லிங்கான சுச்சுவேஷனில் ஒருத்தன் பயங்கரமாக பயந்து இருந்தால் எப்படி இருக்கும், அதை அவர் ஆக்ட் பண்ணி காமிச்சிருப்பார். பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. விழுந்து விழுந்து சிரித்தோம் தேட்டரில். எப்பயுமே என்னென்னா இந்த நைட் ஷோ போகிற மூடில் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா, படம் சப்போஸ் சுமாராக இருந்துட்டா கூட ஆடியன்ஸ் எல்லாருமே தூங்கிடுவாங்க. ஆனால் இந்த படம் பார்த்துட்டு நான் ஸ்டார்ட் டு எண்ட் எல்லாருமே அவ்வளோ என்டர்டெயின் ஆகி சிரித்து என்ஜாய் பண்ண ஒரு படம் தான் இந்த ரயில் அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு தந்தது. And coming back to the மூவின்னும் போது மியூசிக்காக எனக்கு சாங்ஸாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. முக்கியமாக அந்த வடக்கன்ற கேரக்டர் ஒரு இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு டைட்டில் வடக்கன் தான் வச்சுருந்தாங்க. இந்த படத்துலேயும் நிறைய இடத்துல அதை மியூட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ரீசன் என்னென்னா அவங்கள வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரியான அந்த வார்த்தை இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்னோட கேள்வி என்னென்னா, நாம் வெளியூரில் அதை பற்றின அந்த நார்த் இந்தியா மாதிரியான இடங்களுக்கெல்லாம் போகிறோன்னா அங்கே நம்மளை வந்து மதராசின்னு தான் கூப்பிட்றாங்க. படங்களையுமே அந்த வார்த்தைலாம் வருது. அவங்க அந்த வார்த்தையை மியூட் பண்ணுறதுல இது எந்த விதத்தில் நியாயன்றதுன்னு தெரில. சரி, சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், வேறு எதுவும் கிடையாது. அண்டு அடுத்தபடியாக படத்துலையும் பார்த்தீங்கன்னா மியூசிக்காக ஒரு அந்த சுனில்ன்ற கேரக்டர் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி இந்த இன்டர்வலுக்கு அப்புறமா ஒரு இடம் நடக்கும். அந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே நிறைய சாங்ஸ், பியூட்டிஃபுல்லான ரொம்ப அழகான சாங்ஸ் கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் ஜனனி அவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஏன்னா படத்துடைய ஸ்டார்ட் டு எண்ட் இந்த படம் நிறைய ஃப்ளேவரில் இருக்குங்க. ஒரு பக்கம் த்ரில்லராக போகுது, இன்னொரு பக்கம் ஹாரராக போகுது. ஒரு இடத்துல அந்த கொலுசு வைக்கிற ஒரு சவுண்டு கொடுத்துருப்பாங்க. சவுண்ட் டிசைனருக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். அந்த ராத்திரி நேரத்தில் அந்த சவுண்டு எனக்கு கொஞ்சம் காந்தாராவுடைய ஞாபகம் வந்தால் கூட, பட் இந்த படத்துக்கு அந்த ஸ்பேஸ் ஒன்று தேவைப்பட்டிருந்தது. அது ரொம்ப பயங்கரமாக ஒரு கூஸ் பம்ப்ஸ் கொடுக்குற ஒரு மூமெண்ட்டாக இருக்கும்ல, அந்த ஒரு மூமெண்ட்டாக அது ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கு அவருக்குமே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் இந்த படத்தோட எடிட்டிங் ரொம்ப கரெக்டாக இந்த படத்துக்கு என்ன தேவையோ அது ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கு இந்த டீம் மெம்பர்ஸ்க்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்டு இந்த படத்தோடைய ரைட்டர் அண்ட் டேரக்டர் அவர் கரெக்டான ஒரு கதையை அதை தாண்டி ஒரு நல்ல மெசேஜை சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. என்னென்னா, ஒரே ஊரில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தன் அதே ஊரில் இருக்க ஒரு ஆள், அவன் வந்து குடிச்சிட்டு ஃபேமிலியை பார்க்காம அவனுடைய சந்தோஷத்துக்காக மட்டுமே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான். இன்னொருத்தன் அதே ஊருக்கு, ஆனால் அவன் அந்த ஊருக்காரன் இல்லை, வெளியூர்லேருந்து இங்கே பிழைக்க வந்திருக்கான். ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு செகண்டும் அவங்களுடைய ஃபேமிலியை நினச்சிக்கிட்டு அவங்க ஃபேமிலிக்காக உழைச்சிக்கிட்டு சுற்றி இருக்கவங்களை யாரும் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு அவன் எவ்வளோ ஹர்ட் பண்ணாலும் அவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுன்ற எண்ணத்துலேயே அவனுடைய ட்ராவல் ரொம்ப சந்தோஷமாக ஒன்று போயிட்டுருக்கு. இப்படி இருக்க ரெண்டு பேர் அந்த ஊர் கடைசி காலகட்டத்தில் எப்பயுமே நம்ம இறந்து போனதுக்கு அப்புறமா தான் தெரியும் நம்ம வாழ்க்கை எப்படி இருந்ததுன்றதை சொல்லுவாங்க. அதை ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருப்பார் படத்தோடைய செகண்ட் ஹாஃபில் டேரக்டர். அது எக்ஸ்ட்ராடினரியான ஒர்க். ஏன்னா அதில் ஓவராலாக ஒன்று மொத்தமாக புரிய வச்சுருவாரு. நீ எங்கேருந்து வேணா வா, என்ன வேணா பண்ணு, ஆனால் உன் கேரக்டர் தான் கடைசியில் நீ யாருன்றதை சொல்லும் அப்படின்றத ரொம்ப அழகாக ப்ளேஸ் பண்ணியிருப்பார். அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். அண்டு இந்த படத்தில் ஒரு ரெண்டு சினிமேட்டிக் லிபர்ட்டி யூஸ் பண்ணி ஒரு ரெண்டு சீன் இருந்துச்சு. என்னன்னா, ஒருத்தர் துபாயிலேருந்து வந்திருப்பார், அவர் ஒரு சீக்வன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அந்த சீன். அதுக்கப்புறம் அடுத்து ஒரு சுனிலோட அப்பா கேரக்டர் அந்த சுனிலோடைய குழந்தைய இந்த குடிகாரங்கிட்ட கொடுத்து நீங்கள் போய் ஊரெல்லாம் சுற்றி காட்டிட்டு வாங்க அப்படின்ற சொல்லுவாங்க. இது ரெண்டு தான் கொஞ்சம் சினிமாட்டிக் லிபர்ட்டி யூஸ் பண்ணி இந்த படத்தில் இந்த இந்த கதைக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ண மாதிரியான ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே இருந்த ஒரு சீன். ஆனால் அந்த ரெண்டு சீனுமே படத்தை விட்டு அவேவான ஃபீல் இருந்தாலும் அந்த மெசேஜாக ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. ஒரு சிலர்லாம் நமக்கு அக்செப்ட் பண்ணணும், அது நம்ம பார்க்கலாம் ரசிக்கலாம்னு ஒரு ஃபீல் இருக்கும்ல. இந்த ரெண்டு சீனும் அந்த ஸ்பேஸ்க்குள்ளே இருந்து அதனால் இதையும் எனக்கு அக்செப்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இந்த படம் பார்க்கும்போது. அண்ட் இந்த ரெண்டு சீனையும் சொல்ல வந்த மெசேஜ் ஏன்னா டைலாக்ஸும் அந்த சீனில் ரொம்ப அழகாக இருந்தது. அவர் துபாய்க்கார் வந்து சொல்லுவார், டேய் இந்த உலகத்தில் நம்ம எல்லாமே பிழைக்க வந்தவங்க தான், ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. அதை தாண்டி நான் இந்த ஊர்லேருந்து வெளியூர் போகிறேன், நான் உனக்கு வந்து மச்சான், ஆனால் வெளியூர்காரனுக்கு நான் வந்து எங்கேருந்தோ வந்து வேலை செய்கிற ஒரு ஆள் தான், அவன் என்னை எப்படி ட்ரீட் பண்ணுவான், அப்படி இருக்கும்போது நம்ம ஊருக்கு வர்றவங்களையும் நம்ம கரெக்டாக ட்ரீட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப சரியாக இருந்துச்சு. அதை தாண்டி ஓவரால் பாயிண்ட் என்னன்னா எல்லாருமே மனுஷங்க, நம்ம வீட்டில் ஒருத்தரை மதிக்கிற மாதிரி தானே வெளியில் இருக்கவங்களையும் மதிக்கணும் அப்படின்ற ஒரு சிம்பிள் பாயிண்ட்டை ரொம்ப கிளாரிட்டியாக ரொம்ப டெப்த்தாக ஒன்று சொல்லியிருப்பாங்க. அது இந்த படத்துடைய ரொம்ப நல்ல மெசேஜாக ஒர்க் அவுட் ஆச்சு. அண்டு இந்த படத்தில் ரமேஷ்ன்றவர் நடிச்சிருக்காரு. சப்பாஸ், பயங்கரமான ஒரு காமெடி. அந்த ஹீரோவுக்கும் அவருக்கும் ஒரு கெமிஸ்ட்ரின்றது எக்ஸ்ட்ராடினரியான ஒர்க் அவுட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் டு எண்டு அவங்க வர சீக்வன்ஸ் எல்லாருமே வந்து ஃபன் ஃபில்டாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அண்டு இந்த படத்தில் the best actor யாருன்னா அந்த குழந்தைங்க. அந்த காரில் ஒரு சீக்வன்ஸில் கூட்டிகிட்டு போவாங்க அந்த குழந்தைய அந்த ஊர்லேருந்து. எப்பா என்னம்மா நடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ ரீசெண்டாக பார்க்குற எல்லா படத்துலையுமே வந்து குழந்தைங்க தான் the best acting கொடுக்குறாங்க. நம்மளை ஒரு மாதிரி ரொம்ப லைவாக அந்த சீக்வன்ஸை மாற்றி விட்டுறாங்க. இந்த படத்துல இந்த பாப்பா ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த குடிகாரனோட ஒய்ஃபாக ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய கேரக்டரைசேஷனும் சரி அவங்களோட ஆக்டிங்கும் சரி ரொம்ப ரியலாக அவங்களோட ஸ்லாங் எல்லாமே அவங்க, ஏன்னா இந்த படத்தில் யாருக்குமே மேக்ஸிமம் மேக்கப்பே கிடையாது, அப்படி இருந்தாலும் டல் மேக்கப் தான் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே ரொம்ப கரெக்டாக ரொம்ப அழகாக அவங்கள அவங்க அவங்க ஃப்ரேமில் வரும்போதெல்லாம் ஏதோ நம்ம ஊருக்காரங்க, நம்ம நமக்கு ஒரு அக்காவோ இல்லை ஒரு நம்ம சித்தியோ இருந்தால் ஒரு ஃபீல் இருக்கும், அந்த ஒரு ஃபீலை தந்துடுறாங்க. அவங்களோட ஆக்டிங் மூலியமாகவும் சரி அவங்களோட டைலாக் டெலிவரி மூலியமாகவும் சரி ரொம்ப லைவாக அதை பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போய் போயிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது, காமெடி இருக்குது, ஜாலி இருக்குது, எமோஷன் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு கோவம் இருக்குது, சீரியஸ்னஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த எல்லா வேரியேஷனுமே ரொம்ப கரெக்டாக ரொம்ப உண்மையான ஒரு ஜோனில் கொண்டு போனாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப். இந்த படத்தோட இன்னொரு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக காஸ்டிங். ஏன்னா யாரையுமே இந்த படத்துலேருந்து எடுக்கவே முடியாது, ரொம்ப கரெக்டாக பொருந்தி போனாங்க அப்படின்ற ஒரு ஃபீலில் இருந்தது. அது இந்த படத்தோட இன்னொரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். இது தாண்டி இந்த ரயில் அப்படின்றது எனக்கு ரொம்ப அழகான ரொம்ப ப்ளசண்ட்டான, ரீசெண்ட் டைம்ஸில் நான் எப்பயுமே வந்து ஒரு கமர்ஷியல் படங்களை ரசிக்கிற மாதிரி ஒரு ட்ராமா மாதிரியான படங்களையும் ரசிப்பேன். அந்த மாதிரியான ஒரு நல்ல ட்ராமாக்குள்ளே ஒரு நல்ல மெசேஜ் இருந்த ஒரு படமாக தான் இந்த ரயில் படத்தை நான் பார்க்குறேன். சப்போஸ் நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பேசிக்கிங்க. நான் பிரவீன் கேஸ். பாய்.